அடே திருப்பயிலே
பொறுமை ஆடு. அப்புறமா ராடு வெளியே வந்துச்சுன்னா நாங்க பொறுப்பு இல்லை, எங்க சின்னம்மாக்கு நான் பொறுப்பு இல்லை, நான் சொல்லிடுவேன்.
ஓ நீ ஆடிக்கணும்.
டேய் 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 வா, தம்பி வாடா வாடா வாடா. டேய் ராடு வாடா, வா தம்பி, அப்படின்னு தம்பி.
ஏய், இப்போ சொல்ற என்னுடைய புறவை பிடித்து கட்டிருக்கின்றாய், விட முடியுமா முடியாதா?
ஏய், என்ன சபாஸ், புறவியை நாட்டி வந்தவன் நீ.
ஆமா ஆமா.
அப்படியா? நாடு காணோம், போடா.
போடா உங்க அம்மா, நீ உன் கூத்து தேடி போ. அடே சிறப்பயிலே, இப்போ சொல்ற என்னுடைய புறவை விட முடியுமா முடியாதா?
அடே முயலே.
அடே அட விடடா விடடா புறதலை விடடா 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 புறதலை விடடா. ஏய், விடா விடா உன்னை என்ன செய்ய பாருடா. விடா விடா உன்னை என்ன செய்ய பாருடா. அடே, இப்போ சொல்றேன், என்னுடைய புறவை பிடித்து கட்டிருக்கின்றார், என்னுடைய புறவையை விட முடியுமா முடியாதா?
என்ன? ஆமா, புறவியை நாட்டி வந்தவன் நீ.
ஆமாமா.
உனக்கு புறவி வேண்டுமா?
ஆ
அதான் பார்த்தாயா, நம்முடைய நாட்டிலே கட்டி வைத்திருக்க புறவியாகப்பட்டது என்னோட புரியலையா?
மகாராஜா, ஆ ஆஹா, நம்மளுடைய நாட்டு புறவையே ஒரு ராடு காலை கட்டி வச்சா அப்புறம் காலை எப்படியே முறிக்கணும்.
அப்படி புறவியை நாட்டி வந்தவன் அவன். அன்னவன் நெஞ்சிலே துணிவிருந்தால் யாரப்படா?
டேய் டேய் வாடா பட்டே.
இப்போ சொல்ற என்னுடைய பிறவை விட முடியுமா முடியாதா?
ஆஹா, அப்படி நாட்டுக்கு வந்த புறவியாகப்பட்டது என்னுடைய புறவி.
ஆ ஆமா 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 ஆமா.
நெஞ்சிலே துணிவு இருந்தால்,
இருந்தால்,
வீர திருமகன் என்பது உண்மையாக இருந்தால், என்னிடத்தில் சமர் செய்து உன்னுடைய புறவியை பெற்று சென்ற பார்க்கலாம்.
உண்மையாக இருந்தால் உன்னிடம் சம்பாரம் செய்துவிட்டு பிறகு என்னுடைய பிறவை நான் மீட்டு செல்ல வேண்டுமா?
ஆஹா, ஏய், அட வாடா, சமர செய்யலாம்.
அட வாடா, நீ வாடா, ஓடாத வாடா, அட வாடா சமாதானம் செய்யலாம். தளபதி பையனே வாடா சமாதானம் செய்யலாம். வாடா சமாதானம் செய்யலாம். அட பாடல உனக்கு பையன் பையாக்கு, அட பாடல உனக்கு பையன் பையாக்கு. எட்டு உலகிலே உலகத்திற்கு, எட்டு உலகிலே உலகத்திற்கு.
மாதவா!
மாதவன் மடிந்து விட்டான்.
மாதவா!
என்னடா ராடு காலம்?
மாதவா!
என்னடா?
அவனோ சிறு பிள்ளையாக இருக்கின்றான்.
ஆமா ஆமா.
அப்படி என்று என்னுடைய பிறவியை விட முடியுமா முடியாது என்று கேட்டேன்.
ம். ஆ.
நான் மல்யுத்தம் செய்யலாம் வா என்று துணிந்தேன்.
ம்.
என்னை தள்ளிவிட்டான்.
சொல்லிட்டாரா? கால் வந்துச்சா?
கால் ஓடல, ராடு வெளியே வரல.
ராடு வெளியே வச்சா? 80,000 ரூபாய் செலவு பண்ணணுமா? இந்த பச்சை மிளகாய் கடி.
என்னடா பண்ண?
ஏய்,
ஓய்,
அவங்க அம்மா எப்படிதான் பார்த்தாலும் டேய், பாப்பாத்திக்கு மேல பேசுறாங்க அவனையா?
என்னடா என்னடா ராடு காலா? பச்சை மிளகாய் சொன்னே இல்லையா?
மாதவா, என்னவன் இருந்தாலும் எனக்கு சரிசமமாக போர் புரிகின்றான் அண்ணவன்.
என்ன? ஆ, யார் அவன்?
அண்ணவன் எடுத்து இப்படியெல்லாம் மல்யுத்தம் செய்ய முடியாது, அவனை வார்த்தையால தான் அடிக்க வேண்டும்.
ம். நேடா ராடு ஓஞ்சி போடும். ஆமா ஆமா.
அப்படி என்றால் அன்னுடைய தந்தையார் கேட்டு வா போ.
ஏய் ஏய், நான் கேக்குதா?
ஆமா, அண்ணவனிடத்தில் உன்னுடைய தந்தை யார்?
ஏய்,
இப்ப உங்க அப்பா பேர் என்ன?
எங்க அப்பா பேரா?
ஆமா.
ரொம்ப வேலிக்காதடா.
அப்படி இல்லை, நான் கேட்கறது. அடுத்தவன் பொருள் மீது ஆசைப்படுறவன் தாசிக்கு பிறந்திருக்கும், வேசிக்கு பிறந்திருக்கும்.
ஓ ஓ ஓ ஓ, அடிச்சக்கா.
அப்படியே சொல்லு.
அடே,
டேய் பப்பரவாகனா.
அவன் பேர் பப்பரவாகனா?
ஆமா.
அடே பப்பரவாகனா,
அடுத்தவன் பொருள் மீது ஆசைப்படுறவன்
அடுத்தவன் பொருளுக்கு ஆசைப்படுறவன் எப்படியாப்பட்டவன் இருக்க வேண்டும் தெரியுமா?
ஏய் தாசி.
எப்படி இருக்க வேண்டும்? ஏய்,
அடி தாசைக்கு பிறந்தவன் நீ தாண்டா. ஆடாடா சினிமா தாசைக்கு பிறந்தவனா?
பிறந்தவனா?
என்ன கேட்டா அவனை போய் போயிட்டான்.
திருப்பா கால் பிளேட்
அது எப்படியா இப்ப இவ்வளவு ராடு இவர் பிளேட் வந்துட்டேன்.
நான் உம்மால வேச்சா உம்மால வேச்சா
அப்புறம் கிளாஸ் வரும், சொம்பு வரும்.
பிறந்தவானா ஆடாடா ஜீவா வேட்டைக்கு பிறந்தவானா.
தாசிக்கு பிறந்தவனா?
என்னுடைய புறவை பிடித்து கட்டிருக்கின்றார். நீ ஒரு தாசிக்கு பிறந்தவன், ஒரு வேட்டைக்கு பிறந்தவன், நீ பப்புனுக்கு பிறந்தவன்டா நீ.
ஆறா பப்பனு பண்ணு, பப்பனுக்கு ஆறா பண்ணுவேன்.
டேய், அங்கே கேள, என்ன என்னத்துக்கு வச்சுக்கிறேன்?
சரி, இருந்தாலும் இருக்கட்டும். உன்னுடைய தந்தை பேர் என்ன?
ஏய், கேட்டான் பாரு கேள்வி பாரு.
உன்னுடைய தந்தை பேர் என்ன?
மகாராஜா, ஒரே நிமிஷம், அவனை கேட்டு வந்துடுறேன்.
கேளு போ.
மாதவா, ஆமா,
ஏய், என்ன என்ன சொன்ன? சமர கேள்வி கேட்டான்.
தாசிக்கு பிறந்தவனா வேசிக்கு பிறந்தவனா
ஏய், அடுத்தவன் பொருள் மீது ஆசைப்படுபவன் தாசிக்கு பிறந்திருக்க வேண்டும், வேசிக்கு பிறந்திருக்க வேண்டும், அல்லது பப்புனுக்கு பிறந்திருக்க வேண்டும்.
பிறந்திருக்க வேண்டும்.
அவன் சொன்னா உனக்கு காது கேட்கல. அது போல ஏய்!
அப்படி இருந்தால் 10 மாதம் 300 நாள் 30 திங்கள் என்று சொல்லக்கூடிய என்னுடைய தாயின் கர்ப்பத்திலே ஈன்றெடுத்த என்னுடைய தாயாகப்பட்டவை திருட்டு புறம்போக்கு பையன் என்ன எளிதாக வார்த்தையாடி கொண்டிருக்கிறார்.
யோ,
ஏய்,
நான் காரணம் உங்க அம்மால வாய் பாய் அப்படியே சாப்பிட்டு அப்படியே விசி தோல் போட்டுருவேன்.
நாங்கெல்லாம் பாய்கள் போட்டு போயிடுவோம்.
இல்லைன்னா டீ குடிச்சிட்டு அப்படியே போட்டுருவேன்.
விளையாடுவதற்கு நேரம் என்பதே கிடையாது.
ஓத்த கை தர்றா.
வந்தாய் கோபம்.
என்னிடம் போர் செய்ய வேண்டும் என்றால் உன்னுடைய தந்தை பேரை தெரிவித்துட்டு அதுக்கப்புறம் போர் செய்.
டேய், தேவடியா பையன். ஏய், தேவடியா பையன்.
அடா தேவடியா பையா.
யாரா தேடிய பையன்?
ஓத்த ராடுகள்ல சூப்பரா இருக்கா?
ஏய், அட தந்தை பேரை தெரியாத தல்வானாயே.
நானா?
அட தந்தை பேரை தெரியாத தல்வானாயே. உத்தரவப்பா விடுவேனா? ஏய், அப்புறம் வாங்கடா. அட உத்தரவப்பா விடுவேனா? அட அப்பா பேரை தெரியாத தல்வானாயே.
உன்னையும் தெரியாது போயிட்டா.
உன்னை சும்மா நான் விடுவேனா? போடா.
போடா உங்க அம்மா பப்புனுக்கு வந்த ஆனா அது நாயே.
இப்போ சொல்றேன், என்னுடைய புறவை விட்டு விட்டால் நான் இப்படியே செல்கின்றேன்.
ம்.
இல்லை என்றால் என்னிடம் வார்த்தை அதிகமா வந்துவிடும்.
ஏய், ம்.
அப்படியா?
வெட்டிக்காரனுக்கு பிறந்தவன், மிருதக்காரனுக்கு பிறந்தவன், வர்றவன் போறவனுக்கு பிறந்தவன்,
ஏய்,
வேண்டாம்.
இந்த ஊரு தலைவருக்கு பெற்றுக்கணும் உன் பொண்ணு.
டேய்,
ஏய், மூடுறா வாய போதும்.
டேய், புரிய விடுறா பொட்ட.
நாங்களாம் ஆம்பளைங்கடா.
ஏய், இருந்தால் இருக்கட்டும்.
ஏய்
இதற்கு மேற்பட்ட அவருக்கு கால தாமதம் என்பது கிடையாது.
கிடையாது.
தெரியாது.
என்னுடைய தாயை பற்றி தரக்குறோ வாவாட்டை ஆடிய இவனை என்ன செய்ய வேண்டும் என்று தெரியுமா?
ஏய் ஏய்
என்னடா செய்ய போற?
எடுக்கிற வாளை அறுக்கிற சிரமதி.
ஏய் ஏய் என்னுடைய தாய் ஒத்தைமையாக உண்மையாக சைலண்ட்.
எப்படி என்றால் என்னுடைய தாயாகப்பட்டவள் உத்தமி என்பது உண்மையாக இருந்தால், பத்மினி என்பது உண்மையாக இருந்தால்,
என்னுடைய தாயாகப்பட்டவள் உத்தமையாக இருந்தால்,
பத்தினி என்பது உண்மையாக இருந்தால், ஒருவனுக்கு முந்தான விரித்து பெற்றெடுத்து என்பது உண்மையாக இருந்தால், என்னுடைய தாயை தரக்குருவ வாவாத்தி ஆடிய இவளை சிரமத இருக்க வேண்டும் அல்லவா?
இருந்தால் உண்மையாக இருந்தால், ஏய் ஏய் புறப்படு.
புறப்படு பார்க்கலாம். அடே முருகே,
அங்க பாரு, ஒத்தமை நான் நின்னுக்குது பாரு. ஏய் ராணி, அப்படியே கட்டு கட்டு அப்படியே நிக்குது பாரு, கட்டு கட்டு. யார் அவன்? தேவடா பையன், தாசிக்கு பிறந்தவன், வேசிக்கு பிறந்தவன். அப்படியே ஆத்த பாரு. ஏய் ஏய் ஏந்திரு, ஏய் ஏந்திரு.
என்னுடைய தாயை பார்த்து தரகுரு வாவாத்தி ஆடியவன் நிலைமை என்ன என்று பார்த்தாயா?
உம்மளை ஆத்த பாரு கை.
இதோ
யோ கம்னிர் மகாராஜா, அவன் கேட்டது கூட ஒரு,
ஏண்டா சைலண்ட்.
அவன் கேட்டது கூட ஒரு இதுக்குது.
என்ன காரணம்?
மகாராஜா, என்னை பத்தி கோசிக்காத,
ஏண்டா கோபம் கிடையாது.
என்னை பத்தி கோபமே படாத. இப்போதான் ஏன்னா உன் பேர் என்ன பேருனா? உன் பேர் என்ன பேருனா?
சொல்லுங்க.
ஆறுமுகம்.
ஆமா
உங்க அப்பா பேர் என்ன? கந்தசாமி. இது ஏதோ ஒரு சாமி. அப்பா பேர் இருக்குதா இல்லையா? ஏமா உன் பேர் என்ன பேர்? ஏமா இல்லை, தப்பு இல்லை. உன் பேர் என்ன பேர் ஏமா? சரிதாவா? உங்க அப்பா பேர் ஏமா? வெங்கடேசன். மகாராஜா, உன் பேர் என்ன பேரு?
மாதவா, என்னுடைய பெயர் அதிவீர பப்பரவாகன்.
கரெக்டு. உங்க அப்பா பேரு?
என்னுடைய பட்டனாகப்பட்ட சித்ராங்கத மன்னன்.
ஓ, தாத்தனுக்கு வந்துக்கிட்டேன். இப்போ அவன் கேட்டது என்ன தப்பா? உன் பேர், உன் பேர் என்ன பேரு?
என்ன தவறு கிடையாது. என்னுடைய பிராமதயம் அதிவீர பப்பரவாகனன்.
இதோ எங்க அண்ணன். என்ன உன் பேர் என்ன பண்ண?
ஆ? சுதாகர், சிரிக்காத, சிந்திக்கணும். சுதாகர், உங்க பேரு சங்கர். ஐயா,
என்ன?
இப்போ இது உன் பேரோ பப்பர வாகன, உன்னுடைய தந்தையார் பேரோ?
papparavaganan. என்னுடைய பாட்ட சித்ராகதை மன்னன்.
அப்போ அவன் சொன்னது தப்பே இல்லை.
தவறு கிடையாது.
எப்படி என்றால், ஒரு பெற்றெடுத்த தாய்க்கு தான் தெரியும் தந்தையின் பேரு.
எப்படி தந்தை யார் என்று? ஆமா,
அதாவது மங்கை பெண்ணாக பிறந்தால் பெண்ணுக்கு தான் தெரியும் தந்தையார் என்று.
பிறந்தால் தந்தை யார் என்று. ஆமா,
அப்படி தந்தையார் என்று தாய் தான் உரைப்பாள்.
உரைக்க வேண்டும்.
பப்பரவாகனா அத பப்பரவாகனே இல்லை. இப்போ
ஒரு பிள்ளையாகப்பட்டவர் பிறந்தால் தாயாகப்பட்டவள் உரைப்பார், இன்னவர்தான் உன்னுடைய தந்தை என்று.
ஒரு பிள்ளையாகப்பட்ட உன்ன பேர் என்ன? உன் பேரு இல்லை சரியாண்ணா, உன் பேர் என்ன பேரு? ரகுராமன்.
ஆமா,
ரகுராமா, உன்னுடைய தந்தையார் இவர்தான் அப்படின்னு யார் சொல்லணும்?
ஆமா, தாயாகப்பட்டவள் உரைப்பார்
தாயாக உரைத்தால் தான் தெரியும் தந்தையார் பேரு.
தந்தை யார் என்று.
அப்படி உன்னுடைய இவன் தலையை வெட்டது இல்லை, உன்னுடைய தாயாரை போய் தாயே என்னை பெற்ற தந்தை யார் என்று உன்னுடைய தாயிடத்திலே கேட்டால் தான் தெரியும்.
தவறு கிடையாது. தாயிடத்தில் கேட்டால் தெரியும்.
சும்மா இவனை வேட்டது அவனை வேட்டது எல்லாம் வைக்காத, இதை பாட்டில் போட்டுற, உன் தாய் தேடின்னு வந்துங்கிறாங்க போ.
அர்ஜுனா, நீ அங்கே கேக்குற, எனக்கு என்ன சொல்ற?
என்ன என்னுடைய தந்தையா?
யாரா எங்க அப்பன்னு கேளு.